Hello Jayameena channel, தாங்கள் காண இருப்பது கிருஷ்ணகிரி அடம் பிடிக்கும் பிள்ளையார் கோவில்.
வணக்கம். நம்ம இருக்கிறது இங்கே வந்துட்டு ஆதிசக்தி விநாயகர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் இருக்குது. கிருஷ்ணகிரி சேலம் மெயின் ரோட்டில் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து 50 வருஷ கோவில். இது நம்ம உள்ளே போனவுடனே ஃபஸ்ட்டு நாகரம் இருக்கும், ராகு கேது. இவங்களை வழிபட்டுட்டு நம்ம அப்படியே மெல்லமாக போனீங்கன்னா இங்கே போனீங்கன்னா கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாய் கலசத்தோட ரெண்டு யானைகளோட ரெண்டு பேர் இருப்பாங்க. இப்படியே உள்ளே போனீங்கன்னா ஆதிசக்தி விநாயகர். இவர் தான் ஆதிசக்தி விநாயகர், கிருஷ்ணகிரி. இவருக்கு வந்து என்ன ஃபேமஸ்னா திங்கக்கிழமை வந்துட்டு திங்கக்கிழமை காலையில் திங்கக்கிழமை தேங்காய் மாலை ஜனங்க போடுவாங்க, பக்தர்கள் போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா வெத்தலை மாலை போடுவாங்க. இன்னைக்கு ஒருத்தர் அபிஷேகம் கொடுத்துருந்தாங்க, அதனால் இன்னைக்கு அவங்க எருக்க மாலை வெத்தலை மாலை போட்டிருக்காங்க. நல்ல சாமி தரிசனம் பண்ணுங்க. இது இப்போதான் 2019 கோபுரம் கட்டி புதுப்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோவிலாக தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் இருந்த விநாயகர் வந்து ஆதி மூல விநாயகர். அவரை பார்க்கலாமா? வாங்க. இவர் தான் ஆதி மூல விநாயகர். அவர் ஆதிசக்தி விநாயகர், இவர் வந்து ஆதி மூல விநாயகர். இவர் வந்துட்டு எங்கேயுமே போகாம நான் இங்கே தான் இருப்பேன், இந்த கோவிலில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு இங்கே இருந்துட்டார். எவ்வளோ ட்ரை பண்ணாங்க நிறைய பேர், எடுத்துட்டு போய் கடலில் போடணும் எல்லாம் போடணும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இவர் இந்த இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துட்டார். இவருக்கும் டெய்லி மங்களாரத்தி பூ எல்லாம் போடுவாங்க. வேண்டிக்கோங்க. பிரகாத சுற்றி வந்துட்டோம். ஒரு பக்தை வராங்க, விளக்கு ஏத்துறாங்க.
அம்மா, ஒரே மங்களாரத்தி பண்ணு. வீடியோ அப்படியே எடுங்க.
அப்படியே வா.
வீடியோ போயிட்டு இருக்கு. பிடிச்சிக்கோங்க. மங்களாரத்தி.
அருள்மிகு ஆதிசக்தி விநாயகரை நான் அடம் பிடிக்கும் விநாயகர் என்று கூற காரணம், அந்த விநாயகர் யாராலையும் அந்த இடத்தை விட்டு நகர்த்த முடியவில்லை. பலரும் முயற்சி செய்திருக்கிறார்கள். அங்கு வாழும் பக்தருக்கு அருள் புரிப்பதற்காகவே அமர்ந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணகிரி வாசகர்களை இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.